நான் இப்படி கண்ணை அசைச்சாலே போதும் அத்தனை பெண்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு பிடிக்காம போனதுங்க. உண்மையா இன்னைக்கு பிடிக்கலங்கிறத நான் ஓப்பனா சொல்றேன்.
அப்படிலாம் சொன்னாருங்களா விஜய்?
பெண்களை இழிவுபடுத்தும் விதம் அது. அதெல்லாம் நான் சின்ன பிள்ளை அப்ப நான் அவருக்கு எனக்கு பத்து வயசு டிஃபரன்ஸ் இருக்குங்க. டுவெல்த் ஸ்டாண்டர்டோ என்னமோ நான் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கே அப்ப வந்து என்னடா இது, இது நல்லா இல்லையே அப்படின்னு தோணுது.
ம்.
எடுத்த உடனே ஒருத்தர் ஆட்சிக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்குள்ளே இல்லாம ஒரே வருஷத்துல ஆட்சிக்கு வந்து இது எல்லாத்தையும் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற இடம் கேள்விக்குறி தானே. திரைப்படத்துல வேணா ஒரு பாடல் காட்சிக்குள்ள நம்ம ஓஹோன்னு வளர்ந்துட முடியும்.
ம்.
ஆனா அரசியல் களம் அப்படி கிடையாது.
ஆனா அப்படி வளர்ந்துட்டாங்கல்ல, ஓராண்டுகள்ல பெருசா வளர்ந்துட்டாங்கல்ல.
இல்லைங்க, நீங்க பெருசா வளர்ந்ததாக தோற்றம்.
ம். ம்.
மீடியா வெளிச்சம் அப்படிங்கிறது ஒரு நடிகராக, அதுவும் ஒரு பிரபலமான நடிகராக இருக்கும்போது மீடியா வெளிச்சம் அதிகமா இருக்கு. அரசியல் அப்படிங்கிறதுக்குள்ள உள்ள இன்னும் ஒரு ஸ்டெப் இறங்குங்க.
ம்.
சரி, பெண்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்க பேச தொடங்குங்கன்னு சொல்றேன்.
ம்.
நான் எதிர்ப்பு அரசியல்லாம் பண்ணலைங்க, காழ்ப்புணர்ச்சி எல்லாம் கிடையாது. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினதுல இருந்து அவர் அரசியல் பயணம் குறித்து நான் எதுவுமே பேசல. முன்னாடி நான் பேசினேன் அப்படின்னா அது சிறு குழந்தைகள்லாம் சிகரெட் பார்த்தா சப்கான்சியஸ் மைண்ட்ல அந்த புகைப்பிடிக்கிற எண்ணம் வந்துருமேங்கிற ஒரு தாய் பாசத்துல நான் அலறி துடிச்சனே தவிர நான் யாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணணுங்கிற இன்டென்ஷன் எனக்கு கிடையவே கிடையாது.
புரியுது, புரியுது. ஓ.
பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது உள்ளத்திலிருந்து பேசுறது. இன்னைக்கு நீங்க
இல்ல, எந்த அரசியல் கட்சி தலைவர் வந்து பத்திரிகையாளரை தினந்தோறும் சந்திக்கிறாங்கன்னு கேட்கிறேன்.
தினந்தோறும் யாரும் சந்திக்காம இருந்தா சொல்லுங்க. நம்ம தமிழ்நாட்டுல வச்சுக்கோங்க,
இல்ல அம்மையார் ஜெயலலிதா சந்திச்சாங்களா, இல்ல ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறாரா?
ஏன் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சந்திச்சு பேசலையா? ஏன் இப்ப seeman அவர்கள் சந்திச்சு பேசலையா? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான் ரெகுலரா பிரஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யாரு பிரஸ் சந்திச்சு பேசல சொல்லுங்க? யாருமே இல்ல.
இல்ல ஏதோ ஒரு ஒரு மாதிரி கார்னர் பண்ற மாதிரி இருக்குல்ல. இப்ப விஜய் வந்து பிரச்சனை சந்திக்கணும்னு எல்லாரும் சொல்றது, விஜயை கார்னர் பண்றீங்களா எல்லாரும் சேர்ந்து?
விஜய கார்னர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதுல என்ன ஏதுங்கிறத வேர்ல இருந்து கத்து கொடுக்க தொடங்குங்க. ஏன்னா உங்ககிட்ட அந்த பிரபலத்தன்மை இருக்கு, உங்களை தேடி ஒரு இளைஞர் கூட்டம் வருதுன்னு சொன்னா அதை ப்ராப்பரா வழி நடத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க அரசியலை படிங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இது நம்மோடு இணைந்திருக்கிறார் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். மேம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கும்.
விஜய் அவர்கள் வந்து இந்த பெண்கள் அந்த நாள்ல வந்து சொல்லியிருந்தாரு, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவுது, தவெக ஆட்சி அமைத்த பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஓராண்டு கால விஜயனுடைய அரசியல் பயணத்தை எப்படி பாக்குறீங்க? அந்த வார்த்தையை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, எடுத்த உடனே வந்து நான் ஆட்சி அமைச்சா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக மட்டும்தாங்க இருக்க முடியும். இப்போ வந்து இப்போ நான் இப்போ நானும் கட்சி நடத்துகிறேங்க. நான் ஆறு ஆண்டுகள் முடிந்து ஏழாவது ஆண்டுல நான் எடுத்து வச்சிருக்கேன் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி.
ம்.
அணு அணுவாக மக்கள் பிரச்சனைகளை நுணுக்கமாக எல்லா மாவட்டங்களிலுமே எல்லா மாவட்ட பிரச்சனைகளையும், மண் சார்ந்த பிரச்சனைகளையும், கனிம வள பிரச்சனையாக இருக்கட்டும், பெண்கள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்து பிரச்சனைகளையுமே வந்து நாம் ஓரளவுக்கு நம்ம ஃபீல்டில் இறங்கி களத்தில் இறங்கி அதை வந்து கையாண்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ நான் இப்போ நான் பேசும்போது நான் ஆட்சிக்கு வந்தால் பண்ணிடுவேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணுவேன். அது அந்த ஆட்சிக்கு வந்தால் அப்படிங்கிறது உண்மையாக என்னாலையுமே பேச முடியும் தான்.
ம். புரியுது.
அதை அவரும் பேசுகிறாரு, இப்போ நம்மளும் பேசுகிறோம். ஆனால் மக்கள் புரிஞ்சுக்கணும், எடுத்த உடனே ஒருத்தர் ஆட்சிக்கு வந்து கட்சி ஆரம்பித்து அரசியலுக்குள்ளே இல்லாமல் ஒரே வருஷத்தில் ஆட்சிக்கு வந்து இது எல்லாத்தையும் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற இடம் கேள்விக்குறி தானே.
ம்.
அதனால் பேசுங்க, சரியானவற்றை இன்னும் களத்தில் இறங்கி பார்த்து புரிஞ்சுக்கிட்டு வாங்க. இன்னும் நான் ஏன்னா அவங்க கட்சியை சார்ந்து எல்லாரும் வரணுங்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சினிமாட்டிக் மென்டாலிட்டி தான். ஒரு திரைப்படத்தில் வேணால் ஒரு பாடல் காட்சிக்குள்ளே நம்ம ஓஹோன்னு வளர்ந்துட முடியும்.
ம்.
ஆனால் அரசியல் களம் அப்படி கிடையாது.
ஆனா அப்படி வளர்ந்துட்டாங்கல்ல. ஓராண்டுகள்ல பெருசா வளர்ந்துட்டாங்கல்ல.
இல்லைங்க, நீங்கள் பெருசாக வளர்ந்ததாக தோற்றம்.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு இப்போ நான் செய்கிற ஆர்ப்பாட்டத்தை வந்து நீங்கள் கவர் பண்ணுற மீடியா எவ்வளவு, நான் நாங்கள் செய்கிறத நீங்கள் ஒளிபரப்புறது எத்தனை பேர்?
ம். ம்.
மீடியா வெளிச்சம் அப்படிங்கிறது ஒரு நடிகராக, அதுவும் ஒரு பிரபலமான நடிகராக இருக்கும்போது மீடியா வெளிச்சம் அதிகமாக இருக்குது.
ம்.
மீடியா வெளிச்சம் அதிகமாக இருக்குது, அவர்களுடைய ரசிகர்கள் ஆதரவாக இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
புரியுது. இந்த வக்ஃபு து-
ஆனால் ரசிகர்கள் மட்டும் அரசியல் கட்சியாக முடியாது. அரசியல் அப்படிங்கிறது எல்லா தரப்பினரையும் தன் பக்கம் வசப்படுத்தணும்.
ம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற இடத்த நானும் அவரோட சேர்ந்து தான் பேசிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கு பாதுகாப்பதற்கான வழிகள் என்ன வச்சிருக்காங்கிறதையும் பேசணும். புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
பெண்களை பாதுகாப்பதற்கான வழிகள் என்கிட்ட இருக்கு அப்படின்னு பேசுனா ஒருவேளை அவங்க உடனே ஆட்சிக்கு வரலாம். இது இல்லை அது இல்லை அப்படின்னு பேசுறது. இப்போ நீங்க கேட்டீங்க, பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் பத்தி கேட்டீங்க. நீங்க சட்டமன்றத்துல வந்து தண்டனைகளை அதிகப்படுத்தி பேசியிருக்க, அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கிறது உண்மை. ஆனா அது குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டாதானே அந்த குற்றம் அதிகமாகுது.
ம்.
அங்கதான் அவன் குற்றவாளியே இல்லைன்னு சொல்லிட்டு நிரபராதின்னு வெளியில போயிடுறானே.
ம்.
அப்ப அந்த இடத்த நான் குறிப்பிட்டு காட்டுறேன்.
புரியுது.
அது மாதிரி அரசியல் அப்படிங்கிறதுக்குள்ள உள்ள இன்னும் ஒரு ஸ்டெப் இறங்குங்க.
ம்.
சரி, பெண்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்க பேச தொடங்குங்கன்னு சொல்றேன்.
ம்.
நான் எதிர்ப்பு அரசியல்லாம் பண்ணலைங்க, காழ்ப்புணர்ச்சிலாம் கிடையாது. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினதுலேருந்து அவர் அரசியல் பயணம் குறித்து நான் எதுவுமே பேசலை.
ம்.
முன்னாடி நான் பேசினேன் அப்படின்னா அது சிறு குழந்தைகள்லாம் சிகரெட் பார்த்தா சப்கான்ஷியஸ் மைண்ட்ல அந்த புகைப்பிடிக்கிற எண்ணம் வந்துருமேங்கிற ஒரு தாய் பாசத்துல நான் அலறி துடிச்சனே தவிர நான் யாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணணுங்கிற இன்டென்ஷன் எனக்கு கிடையவே கிடையாது.
புரியுது, புரியுது. ம்.
அது Whoever it is, அது அரசியலாக இருந்தாலும் சரி சினிமாவாக இருந்தாலும் சரி, யாரையும் தனிப்பட்ட முறையில அவர்களை பற்றி பேசியதாக ராஜேஸ்வரி பிரியாவோட பேச்சு இருக்கவே இருக்காது.
ம். ம்.
மக்கள் நலன் சார்ந்து மக்களுக்காக இருக்குமே தவிர அந்த இடத்துல மக்களுக்காக இருக்கும்போது நீ யாரா இருந்தா எனக்கு என்னன்னு இருப்ப, அது என்னோட இயல்பு.
ம். புரியுது.
அது என்ன என்னுடைய சார்ந்தவர்களாக இருந்தா கூட என் குடும்பத்தினராக இருந்தா கூட மக்கள்னு வரும்போது நான் மக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன்.
புரியுது. ம்.
அந்த அதுதான் என்னுடைய பேசிக் பிரின்சிபல். எனக்குன்னு ஒரு அடிப்படையான ஒரு சித்தாந்தம் வச்சிருக்கேன், அந்த சித்தாந்தத்துல நான் போயிட்டு இருக்கேன். இப்போ இவருடைய அரசியல் நன்றாக வரணும்னா நீ இல்லை போகலை அப்படின்னு பேசுறதையும் ஒரு பக்கம் வச்சு இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி பண்ணுனா நல்லா இருக்கும்.
புரியுது.
ஏன்னா இன்னைக்கு நான் ஒரு பத்து நாடுகள் பன்னிரெண்டு நாடுகளுக்கு பயணம் செஞ்சுருக்கோம், ஒரு வெளிநாட்டில் ஒன்பது ஆண்டுகள் வசிச்சிருக்கோம்.
ம்.
ஒரு நாடு எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கங்கிற ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருந்ததுங்கிற ஒரு கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது.
ம். புரியுது.
நான் பேசும் ஒவ்வொரு இடத்திலும் தீர்வு நோக்கி சொல்றதுக்கான காரணமும் அதுதான்.
ம்.
இப்படி இருந்திருக்கு, இப்படி இருக்குன்னு சொல்றது. இப்போ ரிவர் சிஸ்டம் நான் எப்படி இருக்கு, நதி எப்படி, மழை மழை வடிநீர் அங்கே வைக்கிறாங்க. எல்லா சிஸ்டமும் என்ன நடந்தாலும் எவ்வளோ செலவு, ரெண்டாயிரம் கோடி இல்லை எத்தனாயிரம் கோடி செலவு பண்ணாலும் என்ன ஆயிடுது, ஸ்பாயில் ஆயிடுது.
ம்.
இப்போ அதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட தீர்வு இருக்குது. அந்த தீர்வை நோக்கி வருவதை தான் நாங்கள் விரும்புகிறோம்.
புரியுது. இப்ப விஜய் வந்து தீர்வு இல்லாம பொத்தம் பொதுவா பேசுறாருன்னு நீங்க சொல்றீங்க.
அது ஜென்ரல் பாலிடிக்ஸ், anybody can paper இருந்தால் போதும்.
புரியுது. முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல இந்த வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இதே போல பெண்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தாலும் நாங்க போராட்டங்களை முன்னெடுப்போம், அதுக்கான தீர்வை நாங்க வந்து எடுத்து சொல்லுவோன்ற மாதிரி அவங்களுடைய தரப்புல இருந்து பேசப்படுது இல்ல?
இதில் என்ன ஏதுங்கிறத வேர்லேருந்து கற்றுக் கொடுக்க தொடங்குங்க. ஏன்னா உங்ககிட்ட அந்த பிரபலத்தன்மை இருக்குது, உங்களை தேடி ஒரு இளைஞர் கூட்டம் வருதுன்னு சொன்னால் அதை ப்ராப்பராக வழி நடத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் அரசியலை படிங்க.
ம்.
அரசியல்னா என்னென்னு படிங்க. அரசியல்னா நான் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதா, நாங்கள் பண்ணக்கூடாதா, போகக்கூடாதான்னு நீங்கள் பேப்பரில் வச்சுக்கிட்டு வீரமாக பேசுறதுக்கு பேர் அரசியல் இல்லை. அது ஒரு பேச்சாளர் கூட பேச முடியும்.
ம்.
இன்னைக்கு திமுகல இருக்கக்கூடிய பேச்சாளர் இருக்காரு பாருங்க, அவர் பேசாத பேச்சாங்க, அவங்கெல்லாம் பேசி ஏமாத்தாத ஏமாத்தா.
ம்.
இன்னைக்கு வளர்ந்துருக்கேன்னு சொல்ற இந்த திமுக கட்சி இருக்கே, அவர்கள் எதன் மூலமா வளர்ந்தாங்க? பேசி பேசி மக்களை ஏமாற்றி வளர்ந்தவர்கள் தான். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் பேசுறதுனால தலைவராக முடியாது, அரசியல் தலைவராக முடியாது.
ம். ம்.
நீங்க சினிமால ஆல்ரெடி நீங்க ஒரு ஐக்கானா உருவாகி இருக்கீங்க, அதை நானும் நானும் மறுக்க விரும் மறுக்க முடியாது, யாராலையும் மறுக்க முடியாது.
புரியுது, புரியுது. ம்.
பட் அரசியல்ல நீங்க மாறணும்னா டெஃபினட்டா அந்த படிப்புங்கிறது வேணும்.
ம்.
அரசியல் படிப்புங்கிறது கண்டிப்பா தேவைப்படுது. அதை நீங்க நீங்க டெவலப் ஆனால் உங்களை சார்ந்த கூட்டமும் டெவலப் ஆகும்.
ம். புரியுது.
இப்போ வக்ஃபுவா நீங்க உட்காந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுங்க, பத்திரிகையாளர்களை சந்திங்க.
ஓ. ம்.
இந்த சரத்து இப்படி இருக்கு, இது இப்படி இருந்திருக்க கூடாது, இந்த சரத்து இப்படி இருக்கு, இது இப்படி இருந்திருக்க கூடாது, எதனால நாங்க இப்படி சொல்றோம், இவ்வளவு இது வந்து முன்னோர்கள் கொண்டுட்டு வந்து கொடுத்தது, எங்களுக்கு இனாமா கொடுத்தது, எதையாவது சொல்லுங்க, படிங்க.
இல்ல, அறிக்கை வந்து பெண்களுக்கு அந்த குற்றம் நடந்தப்போ தன்னுடைய கைப்பட எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தவர் தான் விஜய்.
ஐயா சாமி, கைப்பட எழுதுறது பார்த்து எழுதலாம், கைப்பட எழுதுறதுனால தான் எழுதுனது ஆகாது தம்பி.
ஓ.
பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது உள்ளத்திலிருந்து பேசுறது. இன்னைக்கு நீங்க
இல்ல, எந்த அரசியல் கட்சி தலைவர் வந்து பத்திரிகையாளரை தினந்தோறும் சந்திக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
தினந்தோறும் யாரும் சந்திக்காம இருந்தா சொல்லுங்க, நம்ம தமிழ்நாட்டுல வச்சுக்கோங்க.
இல்ல, அம்மையார் ஜெயலலிதா சந்திச்சாங்களா? இல்ல ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறாரா?
நான் சொல்றதுங்க, அவங்க ஒரு பதவிக்கு முதல்வராக இருக்கும்போது, அந்த மாதிரி பதவியில இருக்கும்போது அவர்கள் உங்களை சந்திச்சுட்டே இருந்தா அவங்களோட வேலையை பார்க்க முடியாது.
ம்.
அதனால நான் அதற்கு போகல.
ம்.
ஏன் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சந்திச்சு பேசலையா? ஏன் இப்ப seeman அவர்கள் சந்திச்சு பேசலையா? இன்னைக்கு நாங்க எங்க போனாலும் எங்களால பிரஸ் இருந்தா பிரஸ் நானும் தான் சந்திச்சு பேசிட்டு இருக்கேன், பிரேமலதா மேடம் அவர்களும் தான் சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் தான் ரெகுலரா பிரஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு யாரு பிரஸ் சந்திச்சு பேசல சொல்லுங்க? தமிழிசை மேடம் அவர்கள் பிரஸ் சந்திக்கலையா? நீங்க சொல்லுங்களேன். வானதி அவர்கள் பிரஸ் சந்திக்கலையா? நீங்க அரசியல் யார் யார் இருக்காங்கன்னு சொல்லுங்க, எல்லார் பேரையும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
எல்லாருமே பிரஸ்ஸை சந்திக்கிறாங்க தான், பிரஸ்ஸை சந்திக்காமல்லாம் யாருமே இல்லை.
ம். இல்ல ஏதோ ஒரு ஒரு மாதிரி கார்னர் பண்ற மாதிரி இருக்குல்ல. இப்ப விஜய் வந்து பிரச்சனை சந்திக்கணும்னு எல்லாரும் சொல்றது, விஜயை கார்னர் பண்றீங்களா எல்லாரும் சேர்ந்து?
விஜயை கார்னர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ம்.
உங்களுடைய உள்ளத்திலிருந்தும் உங்களுடைய மைண்ட்ல இருந்தும் மக்களுக்காக பேச்சு பேசும்போது, அதாவது மேடை பேச்சை தவிர்த்து, மேடை பேச்சுங்கிறது நான் என்ன எழுதிட்டு வந்திருக்கணும் அல்லது நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கணும் அதை பேசுகிற இடம் மேடை.
ம். ம்.
எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
புரியுது.
ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறது பத்திரிகையாளர் ஒரு மக்கள் சார்ந்து ஒரு கேள்வியை உங்கள்கிட்ட என்ன பதில் வருது, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர், உங்கள்கிட்ட இதற்கான தீர்வு என்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கேள்வியை அடிஷ்னலாக கேட்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ உங்க பதில் இருக்கு பாருங்க, அந்த பதில் அந்த பதில் உண்மையாகவே நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் மத்தியில உங்களுக்கு பெருமை தானே அதிகமாகும்.
இல்ல நீங்கெல்லாம் ம். ம்.
இது வந்து நாங்கள் ஒன்றும் அவரை வந்து கார்னர் பண்றதுக்காக சொல்லலை.
புரியுது. இதுவரை விஜய் வந்து பத்திரிகையாளரே சந்திக்காதது போல நீங்க எல்லாம் பேசுறீங்க அப்படின்றதுன்னு ஒரு பெரிய கேள்வியாவே இருக்கு.
ம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காரு.
ம் கட்சி தொடங்குனா நடத்தி தானே ஆகணுங்க.
கட்சி தொடங்கி இது வரைக்கும் நடத்தினது இல்ல. இதுக்கு முன்னாடி தான் சொன்னீங்க டைரக்டா யாரோட பேரும் சொல்ல மாட்டீங்கன்னு. ஆனா டைரக்டா பேரையும் சொல்லிட்டாரு. இப்ப நீங்க இதை திரும்ப சொல்ல சொல்ல இன்னும் இருபத்தோரு நாள் கழிச்சு இல்ல மோடி அவர்களுடைய பேரும் ஸ்டாலின் அவர்களுடைய பேரும் நேரடியா சொல்ல மாட்டாருன்ற ஒரு விமர்சனம் பெருசா எல்லார் மத்தியிலும் வைக்கப்பட்டிருந்தது.
என்ன பேர் சொல்ல மாட்டாரு புரியல. நான் அதெல்லாம் நான் பேச வரலங்க.
ம்.
அந்த மாதிரி அதான் சொல்லணுங்க, வசனமாக பேசுறது அப்படிங்கிறதுக்குள்ள, எதிர்த்து பேசுறதுங்கிறதுக்குள்ள ஒரு அரசியல்வாதி உருவாகிடலாங்கிறது வேற ஒரு ரகங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் இப்போ இன்னைக்கு உள்ள இளைய தலைமுறையினர் கூட, இன்னைக்கு அவர்கள் கூட இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன்ஸ் கூட பாலிடிக்ஸில் என்ன சொல்யூஷன் இருக்குன்னு தேடக்கூடிய இடத்துல இருக்காங்க.
ம்.
சரியா? அதனால் அந்த அரசியல் அப்படிங்கிறது வேறு ஒரு தரப்பினரை தான் ஈர்க்கும்.
ம்.
நீங்கள் பேசக்கூடிய அரசியல் உங்கள் கூட இருக்க அர உங்கள் கூட இருக்கிற கூட்டம் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் தான் பயணம் செய்வாங்க.
ஓ.
நீங்கள் மேலோட்டமாக மேடை பேச்சு மட்டும் பேசிட்டு இருந்தீங்கன்னா, இன்னும் இறங்கி இளைஞர்களுக்கான அரசியல்.
ம்.
இப்போ ஒரு இளைஞர் கேட்குறாங்க, இந்த இப்போ இப்போ ஸ்போர்ட்ஸ்லேயே வந்து நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் இதுக்கு ஃபர்தர் டெவலப்மெண்ட்டுக்கு இன்னும் கவர்மெண்ட் எப்படி சப்போர்ட் பண்ணலாம்? ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன்.
ம்.
நிறைய நிறைய இப்போ மீனவர்கள் பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்கு ரொம்ப வலிமையான மாணவ மாணவிகள் உருவாகிட்டு இருக்காங்க.
ம்.
அவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
ம்.
அல்லது விவசாயிகளுக்கு வந்து இப்போ நெல் கொள்முதல் நிலையங்கள் வச்சாலும் கூட அங்கேயும் ஒரு வியாபாரி வந்து தான் அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க, ஏன் நேரடியாக பண்ணுறதில்ல?
ம். புரியுது.
இதெல்லாங்க அடிப்படையாக ஒரு அரசியலுக்குள்ளன்னு இல்லைங்க. ஜென்ரலாக இப்போ மக்கள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கெல்லாம் ஊழல் நடக்கலைங்கிறாங்க, ஊழல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஊழலெல்லாம் எப்படி நீங்கள் தடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? இதை வந்து எழுதி வச்சு படிக்க முடியாது.
ம். ம்.
இது மாதிரியான கேள்விகளுக்கு ஒரு புதிதாக அரசியல் கட்சி தொடங்கியவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அதன் மூலமாக தன்னோட உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்றமே தவிர, இதை அவர் ஏற்றுக்கணும், இதை அவர் செஞ்சே ஆகணும், ஏன் செய்ய மாட்டுறாரு, அவரால் செய்ய முடியாது, அவரால் பேச முடியாது, அவருக்கு பேச தெரியாது, அவருக்கு நாலேஜ் பத்தலை, இப்படியெல்லாம் நாங்கள் பேச வரல.
புரியுது. புரியுது.
இப்படியெல்லாம் நாங்கள் சொல்லவே இல்லை.
ம். அடிப்படை பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திக்கணும் அப்படின்றீங்க.
அடிப்படை பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது நிச்சயமாக அதுதான். இப்போ நீங்கள் யூரோப் பாலிடிக்ஸ் எடுத்துட்டாலும் சரி, அங்கே டிபேட்ஸ் நடத்துகிறதே எல்லா கட்சியினரும் உட்காந்து தேர் டிபேட்ஸ் நடத்தி தான் ஒரு முடிவெடுக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களும் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு தீர்வு எப்போ பிறக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த டிபேட்ஸ், அந்த வா விவாதங்கள், அந்த மக்கள் பேசுகிற ப்ரெஸ்ஸில் பேசுகிற விதம், இது மூலமாக தான் ஒரு தீர்வு பிறக்கும்.
புரியுது, புரியுது. புரியுது. ம். ம். ம்.
நீங்கள் எழுத்து வடிவத்தில் பிறக்கும், எழுத்து சொந்த அவர் கையெழுத்து, அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா நீங்கள்
புரியுது. இல்ல அதெல்லாம் பார்த்து பல பெண்கள் வந்து தமிழ்நாட்டுல தவேகால இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய இதுவாவும் இருக்கு.
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நல்லா பண்ணிட்டு இருக்காங்கங்க.
ம். இல்ல எண்ணிக்கை அளவுல பெண்கள் அங்க அப்படி போறத நீங்க விரும்புறீங்களா?
மார்க்கெட்டிங் வந்து
அது சரியான இடம் தான் நீங்க நினைக்கிறீங்களா?
நான் நான் அதெல்லாம் நான் நான் கருத்தே சொல்ல மாட்டேங்க.
ம்.
அதாவது இன்னைக்கு பெண்கள் பொறுத்த வரைக்கும் அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும்.
ம்.
நான் களத்தில் இருக்கேன்.
சரி.
அதனால் அவர்கள் வந்து ஒரு எல்லாவற்றையும் கடந்து விஜய் அவர்களை பிடிக்கும், சினிமாவில் பிடிக்கும்ல, அந்த ஈர்ப்பில் போகிறாங்க.
புரியுது. ம்.
அந்த ஈர்ப்பு தான் அவங்கள வந்து அந்த எம்ஜிஆர் மாதிரி வர முடியாதுங்க.
ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஈர்ப்புல போறாங்கன்னு சொல்றீங்க.
எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிக்கும் போது பிரின்சிபலோடு இருந்தவர் தானே. அவர் சிகரெட்லாம் குடிச்சு நடிக்கலை. அவர் தாய் தாயின்னு சொல்லி எப்போதுமே அம்மாவை வந்து அம்மா இது பண்ணியே பேசுவார். இன்னொன்று எந்த இடத்துலையும் பெண்களை குறைச்செல்லாம் பேசுனதே இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் எல்லாம் நீங்கள் அப்படி ஒப்பிடவே முடியாதுங்க.
ம்.
நான் வந்து அரசியலை கடந்தே சொல்கிறேன். ஒரு திரைப்படத்தில் உண்மையாகவே எனக்கெல்லாம் வந்து விஜய் அவர்களை ரொம்ப பிடிக்கும். ஒரு காலத்தில் எல்லாருக்குமே பிடிக்கும் தான்.
ம்.
நான் இப்படி கண்ணை அசைச்சாலே போதும் அத்தனை பெண்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு பிடிக்காம போனதுங்க. உண்மையாக இன்னைக்கு பிடிக்கலங்கிறத நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
ஏன் அப்படிலாம் சொன்னாருங்களா விஜய்?
ஆமாங்க, அந்த சிம்ரன் படம் பிரியமானவளேவா, அந்த படத்தில் நான் கண்ணை அசைச்சாலே போதும். அந்த படத்தில் வந்து டயலாகாக இருந்தாலுங்க எம்ஜிஆர் அவர்கள் அப்படி ஒரு டயலாக் பேசிட மாட்டார்.
படத்துல வந்த டயலாக் தானே அது? ம். ஓ!
பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக பேச மாட்டார்ல.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
பெண்களை இழிவுபடுத்தும் விதம் அது.
ம்.
அதெல்லாம் நான் சின்ன பிள்ளை அப்போ நான் அவ அவருக்கு எனக்கு பத்து வயசு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க.
ம்.
அப்போல்லாம் என்ன ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்டோ என்னமோ நான் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கே அப்போ வந்து அந்த டயலாக் கேட்கும்போது எனக்கு வந்து எனக்கு என்னடா இது, இது நல்லா இல்லையே அப்படின்னு தோணுது.
ம். ம்.
சினிமா தான். ஆனால் நாங்கள்லாம் சினிமாவை சினிமாவே பார்க்கல. எங்களோட வாழ்வியெல்லாம் நாங்கள் நினச்சி சினிமா பார்த்த கூட்டம்ங்க நாங்கள். இன்னைக்கு இருக்கிறவங்கள விட பைத்தியகாரத்தனமாக படம் பார்த்தவங்க நாங்கள்.
புரியுது. ம், ம், ம்.
ஒவ்வொரு திரைப்படத்தையும் ஏழு தடவை பத்து தடவை தேட்டர்லேயே பார்த்துருக்கோம்.
புரியுது, புரியுது.
அதனால நீங்க சினிமா தானே கடந்து போக முடியாது. நான் சொல்வது எம்ஜிஆர் மேல உள்ள ஈர்ப்பு முற்றிலும் வேறுபாடானது.
ம்.
அவரு அரசியலுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தாரு.
ம்.
தெருக்கூத்து மூலமாக அரசியலை வளர்த்தார். அடுத்து சினிமாவுக்கு கொடுத்தாரு. அப்புறம் சினிமாவையும் ஈக்குவலா நேசிச்சாரு.
ம்.
சினிமாவிலையும் நல்ல விஷயத்தை எடுத்துட்டு போனாரு.
ம்.
சினிமாவையும் விட முடியாம அரசியலையும் விட முடியாம கடைசி வரைக்கும் ஒரு ஒரு இயல்பான ஒரு ஒரு நல்ல மனிதராக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டுட்டு போனாருங்க.
புரியுது.
அந்த அவர் லெவலுக்கெல்லாம் நம்ம எடுத்துட்டு போக முடியவே முடியாது. நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்ல, எப்பயுமே சொல்றேன்.
ம்.
அந்த இப்போ ஒண்ணுமே இல்லை, நானே சொன்னேன், நான் என்ன சிகரெட் குடிக்கிறதை எதிர்த்தேன்.
இதே லெவல்ல எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருந்து அவருடைய குறையை நான் சுட்டி காமிச்சிருந்தா ஓப்பனா சொல்லியிருப்பாரு, அந்த பொண்ணு சொல்றது நியாயம்தான், நான் சினிமாவில தெரியாம தப்பு பண்ணிட்டேன். அவங்க தாங்க தலைவர்.
விஜய் அப்படி சொல்லலன்னு நீங்க சொல்றீங்க.
அதை ரஜினி பண்ணாருங்க. ரஜினி அவர்கள் சொன்னாரு, ராஜேஸ்வரி பிரியா பேசுறதுக்கு நான் பே சொன்னேன், இந்த மாதிரி என்னை இழிவா பேசுறாங்கன்னு சொன்ன உடனே உடனே அறிக்கை கொடுத்தாரு.
ம்.
நீங்க யார் மனதையும் புண்படுத்தும் வகையில என்னுடைய ரசிகர்கள் நடந்துக்க கூடாதுன்னு அறிக்கை கொடுத்தாரு. அந்த ஒரு அறிக்கை கூட விஜய் அவர்களால கொடுக்க முடியல.
ம். புரியுது.
அப்ப நீங்க எப்படி எடுத்துங்க? நீங்க எதை கடந்து அமைதியா கடந்து கடந்து அமைதியா கடந்து போறதுங்கிறது அரசியல்வாதி கிடையாது.
ம்.
நீங்க நீங்க அன்னைக்கு ராஜேஸ்வரி பிரியா வந்து பண்ணது நியாயம்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நானே அவரை அவர் தான் தலைவர்னு சொல்லிட்டு போயிடுவேனே.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது.
உண்மை தானே நான் சொல்றது?
இல்ல அத வந்து விளம்பரத்துக்காக தான் சொன்னாங்கன்ற மாரி பல ரூமர்லாம் வந்து அதுக்கு எதுக்கு அறிக்கை குடுக்கணும்ன்றது கூட விஜய் அவர்கள் யோசிச்சிருக்கலாம்.
என்ன எப்படிங்க விளம்பரத்துக்காக சொல்ல முடியும்?
ம்.
எப்படி சொல்ல முடியும்? எட்டு வரியை நீக்கின சென்சார் போர்டை விளம்பரத்துக்காகன்னு சொல்றீங்களா? எட்டு வரியை நீக்கினாங்களே சென்சார் போர்டு, அது விளம்பரமாப்ப?
ம். ம்.
சரியா, நான் விளம்பரம் பண்ணிட்டேன் வச்சுக்குவோம். சென்சார் போர்டு கவர்மெண்ட் தானே, எதுக்கு எட்டு வரியை நீக்கினாங்க?
ம்.
தவறு இல்லாம நீக்கிட்டாங்களா? தவறு இல்லாம நீக்கினா அந்த திரைப்பட குழு ஒத்துக்குமா?
ம்.
ஒத்துக்குமா?
புரியுது.
என்னங்க நியாயம் அது?
இல்ல இதே போல தமிழ் சினிமால பல பேர் பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் கேட்காம விஜய் மட்டுமே கார்னர் பண்ணதுனால அவங்க
எல்லாரையும் கேட்டிருக்கோம், எல்லாரையும் கேட்டிருக்கோம். நான் எப்ப அரசியலுக்குள்ள வந்தனோ அப்பதுல இருந்து எல்லா முன்னணி நடிகர்களையுமே கேள்வி கேட்டிருக்கேன். ரஜினி அவர்களையும் கேட்டிருக்கேன். ரஜினி அவர்கள் நான் நான் தான் காட்டுறேன், எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ எடுத்து போடுங்கிறேன்.
புரியுது, புரியுது. புரியுது.
உங்களுக்கெல்லாம் ஒரு சாமானியர் எப்படி தைரியமாக துணிச்சலாக ஒரு பெண் வந்து எந்த பின்புலமும் இல்லாம இவங்களெல்லாம் எதிர்த்து நிக்கிறாங்கிற ஒரு எண்ணம் இருக்கு பாருங்க. அந்த எண்ணத்தை முத மாத்துங்க.
ம்.
உங்க குழந்தைக்காக உங்க பேர பிள்ளைகளுக்காக இங்க நின்று ஒருத்தி என்ன எவன் பேசினாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் சொல்றது சரியான விஷயம், நான் விடவே முடியாதுன்னு புடிவாதமா நின்று நான் ஜெயிச்சிருக்கேன்.
ம்.
நான் ஜெயிச்சிருக்கேன். அவர் தேர்தலில் என்னவோ நான் எடுத்த விஷயத்துல நான் விஜய் அவர்களே வெற்றி பெற்றவள் தான்.
ம்.
அதை நான் சொல்லலை, ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க.
புரியுது.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க தான் ஆயிரம் கோடி பட்ஜெட்ல ரெண்டு கல்லை உருவிட்டீங்களா மேடம் அப்படின்னு என்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லி போட்டோ எடுத்துக்கிறாங்க.
புரியுது.
இளைஞர்கள் வந்து என்ன வந்து என்கரேஜ் பண்றாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? விளம்பரம் இதுலலாம் போய் தென்னு அவசியமே கிடையாதுங்க. விளம்பரம் தரத்துக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு.
ம்.
விளம்பரம்லாம் நாங்கெல்லாம் தேட ஆரம்பிச்சோம்னா தாங்காது தமிழ்நாடு.
ஓ!
உண்மையா சொல்றேன்.
அ.
இதெல்லாம் ஒரு விளம்பரமா இது? இதெல்லாம் ஒரு விளம்பரமா? இதுக்கு போய் நாங்கள் போயிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சென்சார் போர்டுக்கும் அதுக்கும் இதுக்கும் லெட்டர் எழுதிக்கிட்டு எடுத்துட்டு போயிட்டு வந்துக்கிட்டு அடுத்து நீதிமன்றத்தை அணுகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி என்ன டைரக்டர் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கெல்லாம் நாங்கள் கோர்ட்டுக்குலேருந்து இது அனுப்பி வக்கீல் மூலமாக இது எல்லாம் பண்ணிட்டோம், நோட்டீஸ் அனுப்பி. இதெல்லாம் எனக்கு விளம்பரமா?
ம்.
இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? நான் நோட்டீஸ் அனுப்பணும் தெரியுமா?
ம். ம்.
லோகேஷ் கனகராஜுக்கு அனுப்பணும் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அப்புறம் அதையெல்லாம் நான் சொல்லியிருந்தா தான் விளம்பரம்.
புரியுது.
நான் உள்ளுக்குள்ள எவ்வளவு வேலை பார்த்துருப்பேன் இதுக்கு சட்ட ரீதியாங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ம். புரியுது.
பேசுனது மட்டும் விளம்பரம் கிடையாது.
புரியுது.
இதுல நிறைய வேலைகள் பார்த்து தான் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதனால நான் அரசியலை பொறுத்த வரைக்கும் வரட்டுங்க, சிறப்பாக நல்ல புதிய அரசியலை தான் விரும்புகிறோம், அதில் மாற்றம் இல்லை.
ம்.
இன்னும் புரிஞ்சு நல்லா செய்யுங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.